ஏமா அது பாத்ரூம் திங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, பக்கெட்னு சொல்கிறாங்க, எப்படி ரம்யா நீ இதை எடுத்துன்னு வந்து வைக்க சொல்லுவேன்? ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ளே ஒரு விஷயம் பேசியிருக்காங்க, நீ தலையாவும் அதை அட்ரஸ் பண்ணும்போது என்னங்க பாத்ரூம் விஷயம் இல்லை, நீ கூட போய் பார்த்துருக்கணும். சரி ஓகே அது என்னன்னு போய் பாருங்க, பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துகிட்டு வந்து வைங்கன்னு சொன்னது ரம்யா தான். ஓகேவா? ஸோ ரம்யா சொன்னோடனே விக்ரம் எடுத்துன்னு வந்து வச்சார். இந்த இடத்துல ரம்யா சொன்னதை தான் விக்ரம் செஞ்சாருன்ற வரைக்கும் சரிதான். ஆனால் ரம்யா சொன்னாலுமே பாரு என்ன சொன்னாங்கன்றது விக்ரம்க்கு புரியல, சரியா? ஏன்னா பக்கெட்ல, ஆனால் அவங்க அட்ரஸ் பண்ணது பாத்ரூம்ல இருக்கு, பக்கெட்ல பாத்ரூம்ல இருந்தால் பக்கெட்லனா என்னங்க இருக்கும்? துணி தான் இருக்கும் மோஸ்ட்லி. துணி தான் யாராவது ஊற வச்சிருப்பாங்க. அந்த வீட்டில் அது நடக்கிறது தான். துவச்ச துணியை வச்சிருப்பாங்க, காய போட வச்சிருப்பாங்க, இல்லை ஊற வச்சிருப்பாங்க, அதுதான் நடக்க போகுது. அவங்க ஒன்றும் பெட்ரூம்ல துணி இருக்குது, பெட்டு கீழே துணி இருக்குது, பெட்டு மேலே டவலை மடிக்கலன்னு சொல்லலை, பாத்ரூம்னு சொல்லியாச்சு, பக்கெட்லன்னு சொல்லியாச்சு. ஓகேவா? அப்போ அதில் அங்கே தான் இருக்கணும். அத்தினால வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த சென்ஸ் கூட இல்லாமல் இருக்காது. அப்போது உடனே வந்துட்டு அதை போய் ரம்யா கிட்ட சொல்லவும், ரம்யா வந்து அங்கே என்ன இருந்தாலும் எடுத்துன்னு வந்து வச்சிருங்க, நடுவில் எடுத்துன்னு வந்து வச்சிருங்க, யாருது என்ன வேணால் பார்த்துக்கிட்டோன்னு. இது எப்படி நடக்கும்னா, எப்போ பாரு அந்த வீட்டில் ஹவுஸ் கிளீனிங் நடக்கும்போது அங்கங்கே யார் யாராச்சும் ப்ரஷ்ஷு இல்லை யார் யாராச்சும் கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் ஹேர் கிளிப்ஸ்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பொதுவாக வச்சிருங்க, அவங்கவுங்க யாரது வேணுமோ எடுத்துக்கிட்டோம், யாருதுன்னு பார்த்தோம், அப்படி யாருமே அட்ரஸ் பண்ணலாம், ட்ராஷில் போட்டலாம் நடக்கும். இது ஆஸ் யூஷுவல் நடக்கும். ஆனால் பக்கெட்லலாம் ஒரு சில திங்ஸ் இருக்குன்னா அது வந்து எடுத்துகிட்டு வந்து யாருது என்னன்னு கேட்டு தான் அவங்க வந்து பண்ணணும், ஒருத்தர்கிட்டயும் வந்து ஒன் ஆன் ஒன் கேட்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே விஷயம். ஸோ இதை தான் பாரு சொல்லுவாங்க. இது என்னன்னு வந்து அப்போ புரியலனாலும் உள்ளே போய் பார்த்தா விக்ரம்க்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை இந்த விஷயம் ரம்யா கிட்ட போகும்போதே அது என்னன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, அப்புறம் நம்ம டிசைட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கலாம். இது ரெண்டுமே விக்ரமும் ரம்யாவும் பேசிக்கிட்டது. ஓகேவா? பாருவோட பிளான் என்னன்னா, அவர் வந்து திருப்பி திருப்பி அவர் எல்லார்கிட்டையும் போய் கேட்பாரு, அப்போ அவரை டைவர்ட் பண்ணி விட்டுலாம், அவர் அந்த பிளேஸ்லேருந்து எழுப்பலான்றது தான் பாருவோட பிளான். இதை முன்னாடியே ரம்யா கிட்ட சொன்னதான் ரம்யாவுக்கும் தெரியும். ஆனால் விக்ரம் எதிர்பார்க்காத விதத்தில் அதை வந்து ரம்யா கிட்ட கொண்டு போவோம். தலையை நான் இதை அட்ரஸ் பண்ணணும் போது ரெண்டு கேரக்டர்லேயும் ரம்யா மாட்டிக்குவாங்க. ஸோ இவங்க டீமுக்காக பண்ணுறேன்னு சொல்லி பாரு கிட்ட சொன்னதையும் இவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. விக்ரம் தன்கிட்ட தலையை வந்து அட்ரஸ் பண்ணதையும் நான் பண்ணோன்றதுனால ரெண்டுத்துலேயுமே சரியா இருக்கணும்னு நினச்சி ரெண்டுத்துலேயுமே சொதப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ அதை எடுத்துட்டு வந்து அது போய் பார்க்கும்போதே அங்கே ஒரு இல்லை ரம்யா அது துணி இருக்கு நான் எடுத்துன்னு வந்து வச்சா தப்பாயிரும் இவர் சொல்லியிருக்கணும். இல்லை என்னன்னு போய் பாருங்கன்னு சொல்லாத இடத்துல ரம்யாவும் அதை சொல்லலை. அப்போ அங்கே இது வந்து சொன்ன எட்டுன்னு வந்து வச்சுட்டோன்னே விக்ரம் எட்டுன்னு வந்து வச்சோன்னே என்ன பண்ணுறாங்க, பாரு வந்து போய் வியானா கிட்ட சொல்றாங்க, இது நீ அங்கே ஏதோ பக்கெட்டில் வச்சு உந்தா திங்ஸ்னு அவங்களுக்குள்ள சேர்ந்து ஆமாம் ஏன் திங்ஸ் தான் போது அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி இருக்குது ரம்யா வியானா. இப்போ லைவ்ல அவங்க அதை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பண்ணும்போது அதை எட்டுன்னு வந்து வச்சோன்னே இது வேற மாதிரி அஃபண்ட் ஆயிடும் பர்சனலாக வியானாக்கு. என்னன்னு சொன்னால், என்னோட திங்ஸு அப்படின்றத விடவும் இந்த மாதிரி இந்த வீட்டில் பண்ணக்கூடாதுன்னு எவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு. அங்கே இருக்கிறது லேடிஸ் திங்ஸ், முக்கியமாக லேடிஸ் திங்ஸாக இருந்தால் ரெஸ்ட் ரூமில் அது யார் என்னன்னு கேட்டு அட்ரஸ் பண்ணோங்கிறது இருக்கும்போது நீங்கள் என்னென்ன கேட்காம எடுத்துகிட்டு வந்து எப்படி நடு வீட்டில் வைப்பீங்க அப்படின்னும் போது இது தே எந்தன்னு தெரிஞ்சதாக எடுத்துன்னு வந்து வச்சிங்களான்னு ஒரு வார்த்தையை வியானா விட்டுருவாங்க. இது லைவ்ல பேசுவாங்க. அதை அவங்க கேட்ட வார்த்தை தப்புன்னு சொல்லி அவங்க லைவ்ல சாரியும் கேட்டுறாங்க. ஆனால் அவங்க கொஸ்டின் என்னன்னா வியானாது இது வந்து எந்தன்னு தெரிஞ்சு வச்சிங்களான்னு கேட்டோன்னே இவர் அஃபண்ட் ஆயிடுறாராமா. யாரு? விக்ரம். உடனே அப்பயே அப்பயே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கணும். அவர் வந்து சும்மா கேட்டால் அது எப்படி நீ சொல்லுவ? அப்போ அந்த இடத்துல இன்னொரு வார்த்தை ஒன்று வரும், அரோரான ஒரு முக்கியமான கேரக்டர் அங்கே உள்ளே வரும். இதை வந்து சார் அட்ரஸ் பண்ணாரா? Vijay sir, host sir, அரோராவோட வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அரோராவோட வந்து தன்னோட பையன் நடிக்கிற வெப் சீரிஸ் வந்து சப்போர்ட் பண்ணுற விஜய் ஹோஸ்ட் சார். வியனாவை கேட்டீங்க, ரம்யாவை கேட்டீங்க, விக்ரம்க்கு சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இடத்துல பாருதான் இருந்தாங்கன்னு அட்ரஸ் பண்ணுறீங்க. அந்த ஒரு கமெண்ட்டை அரோரா பாஸ் பண்ணியிருப்பாங்க. அது இப்போ வரைக்கும் லைவ்ல கூட யாருமே யாருன்னு சொல்லவே இல்லை. ஒரு சிலர் தான் அரோரான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அரோரா இருந்தது விக்ரம் டீம். அரோராவும் சுபிக்ஷாவும் பக்கத்து பக்கத்தில் நிற்கும் போது வியானா, விக்ரம், ரம்யா, பாருன்னு ஒரு விஷயம் போகும்போது அந்த இடத்துல எந்தான்னு கே எந்தன்னு தெரிஞ்சு எட்டுன்னு வந்து வச்சிங்களான்னு போது இது என்ன இப்படி பேசுகிற, இப்படி பேசாத உந்து தெ அப்போ என்ன கையை விட்டா அவர் பார்த்தாரு. அதாவது அந்த பக்கெட்டில் வந்து ஊற வச்சிருக்கிறதுனால அது மேலோட்டமாக பார்த்தா எப்படி தெரியும், உந்துன்னு தெரிஞ்ச கையை விட்டா பார்த்தாருன்ற மாதிரி ஒரு அநாயகமான வார்த்தையை வந்து அங்கே சொன்னது அரோரா நினைக்கிறேன். ஏன்னா அப அரோரா சுபிக்ஷா பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க, அந்த வாய்ஸ் மட்டும்தான் வரும் டக்குன்னு. ஆனால் யாரோ ஒருத்தர் தான் சொல்கிறாங்க அது அரோரா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவும் அரோரா, ஆமாத்தான் அரோரா தான் எனக்குமே அந்த வாய்ஸ் வச்சு பார்க்கும்போது. ஏன்னா கேமரா டக்குன்னு யாருன்னு காட்டலை, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க அரோரா சுபிக்ஷா. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஆனால் உங்க ரெண்டு பேரில் யாரோ தான் சொன்னாங்க. அந்த விஷயம் விஜய் அட்ரஸ் பண்ணாரான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டார் லைவ்ல இப்போ வரைக்கும். ஏன்னா அந்த அந்த டாபிக் எடுத்து பேசும்போது வியானாக்குமே அது தெரியல யாருன்னு. ஏன்னா எல்லாரும் ஒரு இதில் பண்ணும்போது டக்குன்னு அந்த ஒரு கமெண்ட் வரும்போது அப்போ வந்து வியானா அஃபண்ட் ஆயிடுறாங்க. நான் உங்ககிட்ட பேசுகிறேன் விக்ரம், இந்த மாதிரி ஏன் தெரு எட்டுன்னு வந்து வச்சிங்க, அது எந்த இருக்கட்டும் யார்தான் இருக்கட்டும், இங்கே அது மாதிரி பண்ணக்கூடாது இல்லை, யாருதுன்னு கேட்கணுன்றது தானே இந்த இந்த வீட்டோட ஃபார்மேட்டு அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த வார்த்தைக்கு அவர் பதிலே சொல்ல, நானும் வியானா தானே பேசுகிறோம், இல்லை தலை சொன்னாங்க நான் செஞ்சேன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல அந்த உங்க டீம் ஆளுங்களே தானே அதை சொன்னாங்க, அதை ஏன் கேட்கலன்னு வியானா அங்கேயே அஃபண்ட் ஆயிருவாங்க. அப்போ அதெல்லாம் நான் தலை சொன்ன அது வந்து அந்த இடத்துல தேவையில்லாம முக்க நடிச்சு ஒரு தேர்ட் ஒப்பீனியன், அதே பாரு போய் தேர்ட் ஒப்பீனியன் எங்கேயோ சொன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுறாங்க, நீங்க நடுவில் போறீங்க, அவங்க ரெண்டு பேர் பேசுறாங்க, நீங்க நடுவில் போறீங்கன்னும் போது இங்க அரோராவும் சுபிக்ஷாவும் மட்டும் வந்தது நியாயமா? அதை ஒன்று தலை கேட்டிருக்கணும், இல்லை விக்ரம் கேட்டிருக்கணும். வியானா ஆப்வியஸா வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க விக்ரம் கிட்ட தான் அட்ரஸ் பண்ணிருக்காங்க. அப்போ விக்ரம்க்கு வக்காலத்து வாங்கிட்டு யாரோ வராங்கன்னா அதை விக்ரம் தான் கேட்டிருக்கணும், ஓகேவா? அப்போ அதை தான் வியானா கேட்பாங்க. உங்க டீம்ல இருந்து ஒருத்தங்க அந்த கமெண்ட் பாஸ் பண்றாங்கன்னா நீங்க அதுக்கு பதில் சொல்லாம என்ன வந்து கார்னர் பண்றீங்க, முதல்ல என் திங்ஸை வச்சது தப்பு, அதுக்கப்புறம் அதை கேட்க வந்தா இப்படி வார்த்தைங்களை விடுறாங்க உங்க டீம்ல இருந்து ஒருத்தங்க. அப்போ வந்து இது வந்து தலை சொன் சொன்னாங்கன்னு சொன்னா அப்போ இந்த இவ்வளோ நடக்கும்போது தலை என்ன சொல்லணும் உள்ள வந்து, ஆமா நான் தான் சொன்னேன் அதனால தான் விக்ரம் செஞ்சாருன்னா சொல்லணும். அவங்க ரொம்ப நேரம் வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் எல்லாருமா சேர்ந்து கார்னர் பண்ண அப்புறம் ஆமா நான் தான் சொன்னேன், ஆமா நான் தான் வைக்க சொன்னேன்.